ரூபாய் 15 லட்சத்துக்கு கார் வாங்கினா ஜிஎஸ்டி எவ்வளவு? புதிய கணக்கு தெரிஞ்சுக்கோங்க. தீபாவளிக்கு முன்னாடி இந்தியாவில் ஆட்டோமொபைல்ஸ் வெஹிக்கல்ஸ்க்கான ஜிஎஸ்டி குறைக்க போறாங்க. ஆட்டோமொபைல்ஸ் துறையோட ரொம்ப நாள் கோரிக்கையா இருக்கிற இந்த அறிவிப்பு சீக்கிரமா வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்ப கார் டூ வீலர்ஸ்க்கு 28% ஜிஎஸ்டி விதிக்கப்பட்டிருக்கு. இதனால வெஹிக்கல்ஸோட விலை அதிகமாகிறது மட்டும் இல்லாம சந்தையோட வளர்ச்சியும் பாதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பயணிகள் வாகனங்களுக்கு 1%ல இருந்து 22% வரைக்கும் இழப்பீடு செஸ் விதிக்கப்படுறதுனால மொத்த வரி சுமை 50% வரைக்கும் உயருது. ஆனா எலக்ட்ரிக்கல் வெஹிக்கல்ஸ்க்கு 5% மட்டுமே விதிக்கப்படுது. இழப்பீடு செஸ் இல்ல. டூ வீலர்ஸ்க்கு இப்ப 28% ஜிஎஸ்டி விதிக்கப்படுது. ஆனா 350cc வரைக்கும் இன்ஜின் கொள்ளளவு கொண்ட மாடலுக்கு இழப்பீடு செஸ் இல்ல. 350ccக்கு மேல வர்ற மாடல்களுக்கு மட்டும்தான் 3% செஸ் விதிக்கிறாங்க. இந்த வாரம் ஜிஎஸ்டி கவுன்சிலோட 3 அமைச்சர்கள் குழுக்கள், அதாவது GOMS கூடுவதனால மத்திய அரசோட வரி அமைப்பு திட்டம் மறு ஆய்வு செய்யப்படுது. குழுவோட பரிந்துரைகளுக்கு அப்புறம் கவுன்சிலிங் சமர்ப்பிக்கப்படும். திருத்தப்பட்ட வரி அமைப்புல இருந்து 5%, 18% ஜிஎஸ்டி தொடரும். 12%, 28% ஜிஎஸ்டி நீக்கப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இது கார் டூ வீலர்ஸ் துறைக்கு பெரிய நன்மையை தரும். ஆனா ஆடம்பர கார்களை கொண்ட சில சின்குட்ஸுக்கு 40% வரி கொடுக்கலாம். ஒரு கார் வாங்க போறீங்களா? ஜிஎஸ்டி வித்தியாசம் இருக்கிற உங்களோட பட்ஜெட் எவ்வளவு சேமிப்பு தருதுன்னு பாருங்க. எக்ஸாம்பிளுக்கு 15 லட்சம் மதிப்பு இருக்கிற கார் வாங்கினா ஜிஎஸ்டி 29%, அதாவது வரி மட்டும் 4.35 லட்சம். மொத்தமா உங்களோட கார் விலை 19.35 லட்சமா ஆயிரும். அதே காருக்கு 18%னா வரி வெறும் 2.70 லட்சம். மொத்த விலை 17.70 லட்சம் தான். அதாவது ஜிஎஸ்டி 29%ல இருந்து 18% குறைஞ்சா நீங்க 1.65 லட்சம் சேமிக்கலாம். அப்படின்னா ஜிஎஸ்டியை குறைக்கிறது உங்களோட கனவு காரை வாங்குறதுக்கு பெரிய உதவிதானே. மத்திய அரசு இப்ப இருக்கிற 12%யும் 28%ம் ஜிஎஸ்டி வரி அடுக்குகள் நீக்கிட்டு 5%யும் 18%யும் 5% 18% மட்டும் வச்சிருக்க திட்டமிட்டு இருக்காங்க அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. இதன்படி பார்த்தா இப்ப 28% வரி இருக்கிற சுமார் 90% பொருட்களுக்கு வரி 18% குறைக்கப்படலாம். அதே மாதிரி 12% அடுக்குல இருக்கிற பொருட்களுக்கு 5% அடுக்குக்குள்ள கொண்டு வரப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.